அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் மேச்சேரியிலிருந்து நங்கவள்ளி செல்லும் வழியில் குட்டப்பட்டி நால் ரோடு பஸ் ஸ்டாப்பில் இருந்து கிழக்கு திசை நோக்கி வந்தால் ஒன்றாவது கிலோமீட்டரில் முப்பத்தி மூணு சென்டு வியாபாரத்துக்கு வந்திருக்கின்றது.
ஆறு சென்ட்
பாருங்க, இது விவசாய பூமி.
கேஎஸ் இருக்கிறார்.
இது மேட்டுக்காடு. கிணறு போரு ஃப்ரீ சர்வீஸு இல்லை. தெளிவாக சொல்லிடுறேன் இப்போவே.
கள்ளச்சிட்டு போட்டுக்குதுல்ல அம்மன் மெடிக்கல் நங்கவள்ளியில் அவர் வாங்கி
ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, பாருங்கள், இந்த மண் ரோடு கொஞ்சம் தூரம் ஒரு நூறு இரநூறு அடிக்கு இருபத்தஞ்சு அடி ரோடு பாயிண்ட்லேயே இந்த விவசாய பூமி அமைஞ்சிருக்குது.
அதுக்கு இருக்கிறது நான் ராஜா மெடிக்கல்
அற்புதமான விவசாய நிலம் வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கின்றது. இந்த நில சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது.
வாங்கி வாங்கிருக்கு.
வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.